எப்படியாச்சும் எக்ஸாம் எழுதணும்னு சொல்லிட்டு ஓடி போய்
அந்த Bus விட்டால் அடுத்த Bus எப்போ?
லேட்டாக தான் சார் வரும்.
பரீட்சை எழுத முடியாது, உள்ளே விட மாட்டாங்க.
அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல அந்த நேரத்தில். அதனால ஓடி போய் பஸ்.
அப்போ என்ன பண்ணீங்க நீங்கள்? கோபிநாத் கேட்குற அப்படி அவங்க ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஏன்ப்பா நீ சஸ்பெண்ட் பண்ணது வருத்தப்படுறியே அப்படின்னா, நான் இல்லை இல்லை, அவங்க வீட்லேயும் என் வயசில் பிள்ளைகள் இருக்குங்க.
எங்களுக்கு படிக்கிற அந்த பணம் கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. விரல் எடுத்துட்டாங்க சார். 8 மாதம் நான் வீட்டில் இருக்கேன்.
சரி பரவாயில்ல. ஆ சரி,
வருமானம் எதுவும் கிடையாது. ஏதாவது இலவசமாக கவர்மெண்ட் காலேஜில் இல்லை ப்ரைவேட் காலேஜில் ஒரு ட்ரஸ்ட் மூலமாக படிக்க வச்சிங்கன்னா.
நீங்க கேட்ட இந்த வேண்டுகோளை திரு சைதை துரைசுவாமி அவர்கள் ஒத்துக்கொண்டார்.
நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.
எவ்வளவு செலவாகும் என்பதை அவரை தயவு செய்து அவரிடம் நேரே சென்று கேட்டு பெற்றுக்கொள்ளவும்.
சரிங்க ஐயா.
தலை கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித் தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்கு இல்ல.
என்ன படிக்கிறீங்க?
அக்ரிகல்ச்சர் படிக்கலான்னு இருக்கேன் சார்.
அக்ரி. அக்ரி
அக்ரிகல்ச்சர். சந்தோஷமா இருக்கு இதெல்லாம் கேட்கும் போது இல்லையா?
கலாட்டாவுக்கு ஒரு hats off, hats off.
Titan of Tamil Nadu.
Title sponsor MCR Pure Cotton Club Formal and Casual Shirts, supported by Namma Family Group, கனவுகள் நிறைவேறும் இடம், அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம், powered by Sunland, பிசுபிசு இல்லாத Sunland Refined Sunflower Oil, Jayachandran, எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. Associate sponsor Darling, Darling AC திருவிழா, இந்தியாவிலேயே மிக குறைந்த மாத தவணையில் AC. Food sponsor Salem RR Biryani, sweet and snacks partner Aladipattiyan Halwa கடை மற்றும் Karupatti coffee, refreshment partner Meriba, life in every drop, hospitality partner Ramada by Wyndham Chennai Egmore, travel partner Tamil Taxi Services, Yes Cars Chennai.
அடுத்த விருதை வழங்குவதற்கு நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொன்னது இலக்கிய நக்கீரன். நெற்றி பொட்டில் துப்பாக்கி வைத்து கேட்டாலும் குற்றம் குற்றமே என்று சொன்னவர் தான் இக்கால நக்கீரன். குற்றம் செய்தவர்கள் ஒருபோதும் தப்பிக்க கூடாது என்று நினைக்கிற ஆசைக்காரர், எல்லோரும் ஆசை வைக்கிற அழகான மீசைக்காரர் எங்கள் அண்ணன் nakheeran gopal அவர்களை அன்போடு மேடை
ஆஹா ஆஹா ஆஹா.
தனி ஒருவன் நினைத்து விட்டால் இந்த உலகத்தில் தடைகள் இல்லை.
ஏற்றுவது.
தனி ஒருவன் நினைத்து விட்டால் இந்த உலகமே தடையும் இல்லை. தவறு இழைத்தாலும்.
அதை தடுப்பேன்.
டேய் தம்பி பாட்ட போற ஒரு வாட்டி எங்களுக்காக அந்த மீசையை முறுக்குங்க சார், அந்த அழகை நாங்க பார்க்கணும்.
இந்த சமூகம் குற்றமில்லா சமூகமாக இருக்க வேண்டும் என்றால் பத்திரிகையாளர்களோடு சேர்ந்து இந்த சமூகத்தில் மிக கண்ணியமாக செயல்படுகிற, குற்றங்களை ஒடுக்குகிற, மக்களுக்கு எப்போதும் நண்பனாக திகழுகிற காவல்துறையின் பக்கமிருந்து அவர்களின் பிரதிநிதியாய் மரியாதைக்குரிய திரு அலெக்சாண்டர் IPS அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இந்த விருது யாருக்கு அப்படிங்கறதுல நாங்களும் ரொம்ப ஆர்வமா இருக்கோம். அதை ஏவியில பார்க்கலாம்.
Golden Icon of Inspiration, Tamil Education. The award goes to Miss Suhashini.
அன்னைக்கு என்னடா நடந்தது?
ஃபிசிக்ஸ் எக்ஸாமுக்கு வந்து பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிருந்தேன். அப்போ பஸ்ஸு நிற்கல, அதனால பஸ் ஓடி போய் ஏறினேங்க்கா.
எந்த ஊரா? எந்த ஊர்?
கொத்தக்கோட்டை, திருப்பத்தூர் மாவட்டம் சார்.
என்ன பரீட்சை அன்னைக்கு?
Physics exam sir.
Physics. எத்தனை மணிக்கு வரணும் பஸ்ஸு?
8:10க்கு வரும் சார்.
எப்போ வந்துச்சு?
8:05க்கு வந்துச்சு சார்.
வந்து உங்களை விட்டுட்டு ஓடிடுச்சு.
நானும் பஸ் ஸ்டாப்பில் தான் வெயிட் பண்ணிருந்தேன்.
எப்படி நீங்கள் மிஸ்
இன்னொரு சேர்
நிறுத்தலை.
பண்ணிட்டீங்களா? அது உங்களை ஏற்றாம
நான் முன்னாடி வந்து நின்றுட்டேன் சார். ஆனால் பஸ்ஸு நிற்கலை, அதனால பஸ் ஓடி போய் ஏறினேன் சார்.
நீங்கள் ஒரு ஆள் தான் நின்னீங்களா பஸ்ஸில்?
ம் 12th public exam.
அந்த பஸ் ஸ்டாண்டில்? இல்லை, நீங்கள் ஒரு ஆள் தான் நின்னீங்களா?
ஆமாம் சார்.
உங்களை ஏற்றாமல் போகுது. அப்போ நீங்கள் என்ன முடிவு எடுத்தீங்க?
எப்படியாச்சும் எக்ஸாம் எழுதணும்னு சொல்லிட்டு ஓடி போய் லேட்டாக தான் சார் வரும்.
அந்த பஸ்ஸு விட்டால் அடுத்த பஸ் எப்போ? எத்தனை மணிக்கு?
ஒரு 8:30 8:45க்கு
அப்போ நீங்கள் பஸ் அங்கே போய் சேர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
லேட் ஆகிடும் சார்.
பரீட்சை எழுத முடியாது, உள்ளே விட மாட்டாங்க.
அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல அந்த நேரத்தில், அதனால ஓடி போய் பஸ் ஏறினேன் சார்.
அப்போ என்ன பண்ணீங்க நீங்கள்? எவ்வளோ தூரம் ஓடி இருப்பீங்க?
தெரியல சார்.
ஒரு 50 மீட்டர் ஓடிப்பாங்க.
அப்போ நிறுத்துனாங்களா?
அப்புறம் போய் நிறுத்திட்டாங்க சார். அதுக்கப்புறம் ஏறிட்டேன் பஸ்.
எஸ். ஓடி போய் கல்வி கல்வி ஓடி போய் கல்வியை தேடி பிடிச்ச ஒரு அது சொன்ன அந்த வார்த்தை தான் தம்பி சொன்னார்.
இல்லை வேணாம்.
தம்பி சொன்னார்ல கோபிகிட்ட, நான் கோபி கூப்பிட்டு பாராட்டினேன். இந்த பாப்பா இன்டர்வியூ எடுக்கும்போது அந்த அந்த கண்டக்டர் டிரைவர் தானே சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
கண்டக்டர் டிரைவர் ரெண்டு பேரும்.
கண்டக்டர் டிரைவரையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த இன்சிடெண்ட் உங்களுக்கு இது படம் எடுத்தது யாருப்பா? நீ
தெரியல சார், யாரோ வீடியோ எடுத்தாங்க.
சார், நம்ம ரோட்ல எது பண்ணாலும் இப்பெல்லாம் படம் பிடிச்சி உடனே போட்டுறாங்க சார். அது வந்து நடக்குது.
அறிவு அண்ணல்னு
ஆலங்காயம் சார், அவர் மொபைல் கடை வச்சிருக்காரு.
மொபைல் கடை வச்சிருக்கா அறிவு அண்ணல்ங்கிற ஒரு தம்பி தான் எடுத்திருக்காரு. அப்போது தம்பி கோபி வந்து கோபிநாத் கேட்குற அப்படி அவங்க ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா உன் பேர் என்னன்னு கேட்பாங்க. Suhasini ன்னு சொல்லும். Suhasini தானடா?
ஆமாம் சார்.
Suhasini பேருக்கேற்ற அவ்வளோ அழகாக இருக்க அப்படிம்பார். சொல்லிட்டு கேட்பார், அந்த சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களே ஏன்பா நீ சஸ்பெண்ட் பண்ணது வருத்தப்படுறியே அப்படின்னா, இல்லை இல்லை அவங்க வீட்லேயும் என் வயசில் பிள்ளைகள் இருக்குங்க. பிள்ளைக்கு அவங்க அப்பாவை நீங்கள் கூப்பிட்டு வந்தது தான் இன்றைக்கி ஒரு பெரிய ஹேட்ஸா. ஏன்னா பிள்ளையை எப்படி வளர்த்துருக்காங்கங்கிறது தான். அதாவது அன்புங்கிற ஒரு விஷயத்த சொல்லி நான் எதிராளிக்கும் அன்பு செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த வயசில் சொல்லுதுல. ஏன்னா அவ்வளோ பெரிய வீடியோக்கு முன்னாடி சொல்லுன்னா ஒரு பெரிய விஷயம்டா. இப்போ என்ன படிக்கிறீங்க?
அக்ரிகல்ச்சர் படிக்கலான்னு இருக்கிறேன் சார்.
அக்ரி.
அக்ரிகல்ச்சர்.
அக்ரி.
சந்தோஷமா இருக்கு இதெல்லாம் கேட்கும் போது இல்லையா?
அதுவும் பொம்பளை பிள்ளை வாங்கும்போது இன்னும் வேற சந்தோஷமா இருக்குங்க.
ஆமா,
என்ன Muthukumaran?
சந்தோஷமா இருக்கீங்களா? நான் புடிச்சுக்கிட்டுமா?
ஒன்றும் இல்லைங்க ஐயா, எங்களுக்கு படிக்கிற அந்த பணம் கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, ஃபீஸ் கட்டுறதுக்கு.
அதெல்லாம்
இங்கே முன்னால் நான் கேட்குறேன்,
என்னடா படிக்கிறீங்க? அக்ரி.
அக்ரிகல்ச்சர்.
ஏதாவது இலவசமாக கவர்மெண்ட் காலேஜில் இல்லை ப்ரைவேட் காலேஜில் ஒரு ட்ரஸ்ட் மூலமாக படிக்க வச்சிங்கன்னா எல்லாமே நல்லாயிருக்கும். அவங்களும் அவங்களால இன்னும் 4 பெண்களை காப்பாற்றுவாங்க.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
சார், ஒரு முக்கியமான மேடையில் இதை சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
நாங்க நிஜமாவே இன்னைக்கு உங்களுக்கு வந்து அந்த உத்தரவாதம் கொடுக்குறோம்.
நான் நம்பர் வாங்கிக்கிறேன்.
இதை பாக்குற ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு அது
சரிங்க ஐயா,
நம்பர் மட்டும்
நடக்கும், இன்னைக்கு
Okay sir.
வாங்கி போகையில் வாங்கிக்கிறேன்.
கண்டிப்பா நடக்கும்.
நான் பேசுகிறேன் உங்ககிட்ட.
சரிங்க ஐயா, ஓகே ஐயா.
அண்ணே, கல்வி பெறுவது அப்படிங்கிறது நீங்க எதுவும் தயங்கிலாம் கேட்கக்கூடாது, அது உங்க உரிமை. அதை செஞ்சு கொடுக்க வேண்டியது இங்க இருக்கிறவருடைய
ஆமா.
எனக்கு காலில்
கடமை.
பொறுப்பில்
ஆப்ரேஷன் பண்ணி ஒரு விரல் எடுத்துட்டு இருக்கிறாங்க சார். நானும் ஒரு டிரைவராக இருந்தது தான்.
இருங்க இருங்க. எங்கள் டிஜிபி ஒன்று சொல்கிறாங்க.
நீ கேட்ட இந்த வேண்டுகோளை திரு சைதை துரைசாமி அவர்கள் ஒத்துக்கொண்டார்.
நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.
ஐயா.
எவ்வளவு செலவாகும் என்பதை அவரை தயவு செய்து அவரிடம் நேரே சென்று கேட்டு பெற்றுக்கொள்ளவும்.
சரிங்க ஐயா.
புரியுதா?
கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித் தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடி.
நாளும் இங்கு இல்ல.
உங்களுக்கு கிடைக்கணுன்னு அடுத்த செகண்டே வந்துருச்சு பாருங்க. என்ன நீ பெரிய ஆளாக வருவ அக்ரி. அதுக்கப்புறம் இப்போ இதுக்கு முன்னாடி பரிசு வாங்கினாங்கல்ல, ஆ
அந்த 2 நாள் அழுந்துட்டு இருக்காங்க சார். அக்ரி கடைக்கெல்லாம் என்ன பண்ணட்டும்பா, வாணியம்பள்ள இஸ்லாமிய காலேஜ் இருக்குது, தயவு செய்து அதுக்குன்னா போயிட்டுமாப்பா, இருமா வெயிட் பண்ணுமா, எப்படியாவது யாருக்கிட்டேன்னா கால் விழுந்து கூட உன்னை நான் ஜெயிக்க வைக்கிறேன், உன்னால் இன்னும் நான் 4-5 பெண்கள் ஜெயிக்கணும் அப்படின்ற.
கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும். வாழ்த்து. நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் ஒரு டிரைவர் சார். நான்
இவங்க மூத்த எத்தனாவது பொண்ணு?
இது ரெண்டாவது பொண்ணு, பெரிய பொண்ணு +2 படிச்சிருக்காங்க. எனக்கு ஒரு விரல் எடுத்துட்டாங்க சார்.
ஆ நீங்கள்?
8 மாதம் நான் வீட்டில் இருக்கேன், வருமானம் எதுவும் கிடையாது.
ஆ சரி, அதெல்லாம்
அந்த வருமானத்துலேயும் ரேஷன் அரிசி தான். அந்த சாப்பாடு கூட அன்றைக்கி சாப்பிடாம போயிட்டாங்க அந்த பஸ் ஏறும்போது.
பெரிய விஷயம் தான்.
இந்த நிகழ்வுல நீங்க சிறப்பு விருந்தினரா வந்து ஒரு தொகுப்பாளர் போல அழகா அந்த அப்பாவை கேட்க வச்சு சைதை துரைசாமி அவர்கள் மூலியமா அந்த பிள்ளை என்ன படிக்கணுமோ அதை செஞ்சு தர்றேன் அப்படிங்கிற வாக்கை வாங்கி கொடுத்த நக்கீரன் அண்ணனுக்கு ரொம்ப
அது எங்கள் டிஜிபி
டிஜிபி அவர்கள், அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you sir.
நான் ஒரு போஸ்ட்மேன் தான், வேற ஒன்றும் செய்யல. இதுல.
இந்த அருமையான தருணத்தை இன்னும் கொஞ்சம் அழகாக்க விரும்புறோம்.
நேர சைது வருஷம் நேர போக சொல்லிடுறோம்.
அண்ணா, உங்களுடைய அனுமதியோட Suhasini ய நாங்க இன்னும் கொஞ்சம் கௌரவப்படுத்தணும்னு நினைக்கிறேனே, அதை நிகழ்த்தலாமா? அதை கொண்டு வாங்கப்பா. இந்த புத்தாடை ஒரு தொடக்கம், அதை எங்க அண்ணன் கையால கொடுத்தது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி.
கிரீடமும் ஒரு ஆரம்பம் தானே.
நிச்சயமா நீங்க இந்த தமிழ் மண்ணில் உங்களை போல் ஓடி ஓடி படிக்க விரும்புகிற எல்லா பெண் பிள்ளைகளுக்கும் ஒரு முன்னோடியா இன்னைக்கு இருந்திருக்கீங்க.
ஒரு இந்த நேரத்தில் கலாட்டாவுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப், ஹேட்ஸ் ஆஃப்.
வாழ்த்துக்கள்.
ஏன்னா பிள்ளைகளை தேர்வு செய்து அவர்களை கௌரவிக்கிற இந்த நிகழ்வுக்கே ஒரு பொது வணக்கம் எல்லார் சார்பாகவும்.
Titans of Tamil Nadu.
Title sponsor MCR Pure Cotton Club formal and casual shirts supported by Namma Family Group, கனவுகள் நிறைவேறும் இடம். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். Powered by Sunland, பிசு பிசு இல்லாத Sunland refined sunflower oil. Jayachandran, எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. Associate sponsor Darling, Darling AC திருவிழா, இந்தியாவிலேயே மிக குறைந்த மாத தவணையில் AC. Food sponsor Salem RR Biryani. Sweet and snacks partner Aladipattiyan Halwa கடை மற்றும் கருப்பட்டி copy. Refreshment partner Meriba life in every drop. Hospitality partner Ramada by Wyndham Chennai Egmore. Travel partner Tamil taxi services, S cars Chennai.